குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அண்ட் ஜெம்ஸ்டோன் அஸ்ட்ராலஜி, ஈரோடு. அனைவருக்கும் உற்சாகமான அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தினங்கள் பதித்த மோதிரங்கள் தான் நம்ம பார்க்குறோம். இது எதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த ரத்தினங்கள் வந்து பதிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து ரத்தினங்கள் அணியிறது எப்படிங்க நம்ம வந்து அணிகிறோம் அப்படின்னா, நம்முடைய ராசி என்ன அப்படின்னு தெரிஞ்சு அந்த ராசிக்குரிய ரத்தினம் நம்ம அணிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பொதுவாக அப்படி தான் நடக்குது. பார்த்திங்கன்னா நம்முடைய ராசி வந்து சொல்லி தான் நம்ம வந்து ஒரு ஷோரூமில் கேட்குறோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேச ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா மேச ராசிக்கு பவளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பவள மோதிரம் நீங்கள் போட்டுக்குவீங்க, சரிங்களா? ஆனால் உங்களுடைய லக்னம் மகர லக்னம்னு வச்சுக்கோங்க. மகர லக்னத்துக்கு அதிபதி சனி, மேசராசிக்கான அதிபதி செவ்வாய். அப்போ ராசி அதிபதி ராசிக்கல் மோதிரம்னு போட்டு நீங்கள் பவளம் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் உங்கள் லக்கணப்படி பார்த்தீங்கன்னா அந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் பாதகாதிபதியாக வரார். மகர லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வருகிறார். இது சரியான வழியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, சரியான வழி கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், ராசி வந்து தனுசு ராசி. அப்போ தனுசு ராசி அப்படின்னா ராசிக்குரிய கல் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பராகம், லக்னாதிபதி சுக்கிரன், ரிஷபம். அந்த ரிஷபம் லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி தான் குரு. அப்போ தனுசு ராசிக்குரிய ரத்தினங்கள் அணியலாமா? இதை நீங்கள் வந்து கொஞ்சம் உணரணும். ஒரு கடகராசி கும்ப லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். கடகராசி கும்ப லக்கணம் அப்படின்னா ராசி அதிபதி சந்திரன், அதுக்கு முத்து போடுவாங்க. கடகராசினா முத்து போடலாங்க அப்படின்னு முத்து போடுவாங்க. ஆனால் அவங்க லக்னம் வந்து கும்ப லக்னம். இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சந்திரன், லக்னாதிபதி சனி. இந்த லக்னத்தை வந்து யாருமே உணர்றதில்லை பெரும்பாலும். நம்ம ஏன் உணர்றதில்லைன்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், நம்முடைய பேரை சொல்லிடுறோம், ராசி சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். அதனால் ராசி நட்சத்திரம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. அது ஒரு சீட்டில் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க, என்னுடைய ராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் நண்பர்களே, ரத்தினங்கள் அணியிறது அப்படி அது முறை இல்லைங்க. நீங்கள் ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது அது கரெக்டு, அது ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு பண்ணுறது கரெக்டு தான். ஆனால் ரத்தினங்கள் அணியிறது நம்ம என்ன கலர் அதிர்ஷ்டமாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? லக்கணத்தின் அடிப்படையில் தான் ஒருத்தர் வந்து ரத்தினங்கள் அணியணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு யோகாதிபதிகள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ராசியை வச்சு யோகாதிபதி கண்டுபிடிக்க முடியுமா? நீங்கள் ஒன்று செக் பண்ணி பாருங்களேன். என்னுடைய ராசி இந்த ராசி அப்படின்னா எனக்கு யோகம் தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன். அவர் கொஞ்சம் யோசிப்பார். ஒரு ராசிக்கு வந்து யோகாதிபதியா, லக்கணத்துக்கு தானே யோகாதிபதினு இருக்காங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய பாவம் எதுங்க? அஞ்சாம் பாவம். இப்போ ராசிக்கு அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா? தரும். அது ஒன்றும், அது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு 70-80% உங்களுக்கு பலன் தரக்கூடிய கிரகங்கள் எது, யோகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி, லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி, இவர்கள்தான் உங்களுக்கு யோகத்தை தருவார்கள், இவர்கள்தான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தருவார்கள், இவர்கள்தான் உங்களுக்கு பாக்கியத்தை தருவார்கள். இது தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நீங்கள் சும்மா வெறுமனே போய் என்னுடைய ராசி வந்து மேச ராசிங்க கடக ராசிங்கன்னு சொல்லிட்டு மிதுன ராசின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடாதுங்க. இப்போ நீங்கள் வந்து மிதுன ராசியாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் லக்னம் கடக லக்னம். மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து புதனுடைய வீடு, கடக லக்கணங்கிறது சந்திரனுடைய வீடு. சந்திரனுக்கு விரையாதிபதி தான் வந்து புதன். நல்லா புரிஞ்சுக்கணும், விரயத்தை கொடுக்குறவர் தான் புதன். அப்போ கடக லக்கணத்தில் பிறந்தவங்க மிதுன ராசிக்குரிய ரத்தினம் அணியலாமா அப்படின்னா அணியவே கூடாது. அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. இன்னொரு வகை இருக்குதுங்க. ஏன்னா ரத்தன பிரயோக முறையிலையும் இன்னொரு வகை இருக்குது. அது என்ன வகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அணி அப்படின்னு ஒரு அணி இருக்குது, சனி அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. சனி பகவானுடைய அணி அப்படின்னு ஒன்று இருக்குது, சூரிய பகவானுடைய அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. சூரிய பகவானுடைய அணி அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் ஒரு அணி. சனி பகவானுடைய அணி அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே சுக்கிரன், சனி, புதன், இவங்க வந்து சனி பகவானுடைய அணி. இந்த ராகு கேதுகள் வந்து பார்த்திங்கன்னா யாரோட வேணாலும் எப்போ வேணாலும் சேருவாங்க, அல்ல சேராமலும் போவாங்க. அது கணக்கு வேறு. அது நிழல் கிரகங்கள், அது இடது பக்கமாக சுற்றுற கிரகம். எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. ஸோ இந்த ரத்தினங்கள் அணியக்கூடிய முறை என்ன அப்படின்னா, ரத்தன பிரயோக முறை என்ன அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதி யார், அவர் என்ன நிலையில் இருக்கார், இந்த லக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடிய பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்க, பலவிதமான பாக்கிய யோகங்களை தரக்கூடிய பாக்கியாதிபதி எப்படி இருக்காரு, இதையெல்லாம் நீங்கள் பார்த்து அடைகிறது தான் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் நண்பர்களே. அதாவது இந்த ரத்தனம் அணிஞ்சிட்டா ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க, என்ன சொன்னால் இந்த ரத்தனம் அணிஞ்சிட்டா உனக்கு எல்லாமே கோடி கோடியாக கொட்டி கொடுத்துருமா, நினச்சதெல்லாம் நடந்துருமா அப்படின்னா, அவ்வளவெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கிரகங்கள் வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்துறாதுங்க. ஏன்னா ஒரு கிரகம் வந்து பலன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கிரகத்துக்குண்டான ரத்தினங்கள் நம்ம அணிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த கிரகம் நமக்கு யோகாதிபதியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். பாதகாதிபதியாக இருந்தாலோ மாரகாதிபதியாக இருந்தாலோ அது மிக மோசமான பலன்களை தரும். அதுக்கு தான் ராசி எது லக்கணம் எதுன்னு பார்த்துட்டு தான் நீங்கள் ரத்தினம் அணியணும். நிறைய பேர் எங்கள் ஜாதகத்தை அனுப்புவாங்க. ஜாதகத்தை அனுப்பி இந்த என்ன ரத்தினங்கள் போடலாம் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு சில பலன்கள் சொல்லுவோம். அதை கேட்டுட்டு ஆமாங்க கேட்டு இப்படி தான் இருக்குதும்பாங்க. இந்த ரத்தினம் அணிஞ்சுக்குங்க, இதுதான் உங்களுக்கு யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லுவோம். அணிஞ்சுக்குவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. என்ன பண்ணுறது, ஏதோ கோயிலுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா பரிகாரம்னு சொன்னாலுமே அது வந்து பரிகாரம் பலிக்குமா அப்படின்னா ஏதோ ஒரு தடவை போகிறாங்க வர்றாங்கன்னா அது அந்த சமயத்துக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் எப்பவுமே ஒரு யோகத்தை தரக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தினங்களை தான் எப்பவுமே நம்ம உபயோகப்படுத்திட்டே வர்றோம். அதன் மூலமாக அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? அது மாதிரி தான் இந்த தானியங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ புதன் அப்படின்னா பாருங்கள், மரகத பச்சை அப்படின்னு எடுத்துக்கலாம், பச்சை பயிர் அப்படின்னு எடுத்துக்கலாம், பச்சை நிற ஆடைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், பச்சை நிற காய்கறிகள், அதாவது வெண்டைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆச்சுங்களா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தானியங்கள் இருக்குது, உணவுகள் இருக்குது, கிரகங்கள் கடவுள் இருக்காங்க, அதுக்குன்னு ஒரு சில மந்திரங்கள் இருக்குது, அதுக்குன்னு சில ஒரு நிறங்களுக்கு உண்டான வஸ்திரங்கள் இருக்குது. இந்த மாதிரி முறையிலையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாங்க, பயன்படுத்திக்கலாம். நாங்கள் எப்பவுமே ரத்தினங்கள் செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்கவுங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் திதி யோக கரணத்திற்குண்டான வழிபாடுகள் என்ன செய்யணும், பாதகாதிபதி மாரகாதிபதியை டிஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுங்கிறது எல்லாமே குறித்து கொடுத்துருவோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோதிரம் வாங்கி அணியக்கூடிய அந்த ஜாதகர் ஓரளவுக்கு நன்மையை அடைவார். சூப்பராக வந்துடுவாருங்க, ஃபேன்டாஸ்டிக்காக வந்துடுவாருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாதுங்க, நம்ம ஒரேடியாக அவங்கள போட்டு ரொம்ப ஓவர் மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடாது. இது நல்லது அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு வாழ்க்கையே புரட்டி போட்டு யோகத்தை கொடுக்கும்லாம் சொல்கிறதுல ஓவர் பில்டப். ஆனால் உண்மை என்னென்னா, யோகாதிபதிகள் நாங்கள் எப்பவுமே வலுப்படுத்தக்கூடிய நிலையில தான் அங்கே அந்த ரத்தினங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நிறைய பேர் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகியிருக்காங்க நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். நாங்கள் அதுக்கான ரத்தினங்கள் என்ன அப்படின்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.